திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய இருபத்தி ஏழாவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய இருபத்தி இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வரந்திடு பொய்கை முன் நிரம்ப மற்ற அவன் உறைந்திடும் முதலை வந்து உதிப்ப அன்னதால் இறந்திடும் மகன் வளர்ந்து எய்த பாடல் ஒன்று அறைந்திடு சுந்தரன் அடிகள் போற்றுவான். வரந்திடு பொய்கை முன் நிரம்ப, வற்றிப்போன பொய்கை, தாமரை பொய்கை, அங்கே தாமரை குளம் நிரம்ப. அவிநாசி திருத்தலத்திலே நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் சென்றபோது அங்கே அந்த முதலை உண்ட பாலகனை மீட்கின்றார். அப்படி அந்த பொய்கை முன் நிரம்ப மற்ற அவன் உறைந்திடும் முதலை வந்து உதிப்ப, அந்த பொய்கையிலே இருந்த முதலை வறண்டு போய் இருந்த அந்த குளத்திலே நீர் வந்து மீண்டும் முதலை திரும்ப வந்து அன்னதால் இறந்திடும் மகன் வளர்ந்து எய்த, அவ்வாறு அந்த முதலை உண்ட பாலகன் மீண்டு வருகிறான். அவன் இறக்கும் போது நான்கு வயதில் இருந்தான். இப்பொழுது எழுந்து வரும் பொழுது ஏழு வயதில் அந்த மூன்றாண்டு வளர்ச்சியோடு எய்த பாடல் ஒன்று அறைந்திடு சுந்தரன் அடிகள் போற்றுவாம். அவ்வாறு அங்கே பாடலை பாடி கரைக்கான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்று இறைவனிடத்திலே வேண்டி தாமரை குளத்திலே நீர் வந்து அதிலே முதலை வந்து முதலை வாயிலே அந்த பிள்ளை வரும்படியாக செய்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடியை போற்றி வணங்குகின்றோம் என்று சொல்லி நாம் போற்றி வணங்க வேண்டும் என்று சொல்லி புராணத்தை தொடருகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.